Body build ஆகாது.
hello ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி அரிசி லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு கப் கவுனி அரிசியை சுத்தம் செஞ்சு நிழல்ல காய வச்சு எடுத்துன்னு இருக்கிறேன். கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு, ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். அதே கடாயில் அடுப்பில் வச்சு ஒரு கப்பு வேர் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு, ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெண்ணெயை சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஐம்பது கிராம் முந்திரியை சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் ஐம்பது கிராம் திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. கடாயை கீழே இறக்கி வைக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஒரு பொருளாக சேர்த்து நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வாட்டி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
முக்கால் கப்பு வெல்லத்தை சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பொருளும் கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.